ஆண்டவருடைய மகிமையான வாக்குத்தத்தம், கேளுங்கள் என் பிள்ளைகளை, கேளுங்கள், என்னிடம் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னை தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பா கதவை திறந்தருளும், பாக்கியத்தின் கதவை திறந்தருளும் என்று தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். லூக்கா 11:9 ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு என்னும் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். கேளுங்கள், இதுவரைக்கும் நீங்கள் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள், இயேசுவாகிய என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நேரத்திலும் உங்கள் இருதயத்தில் இருக்கும் வாஞ்சைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி கேளுங்கள். உங்கள் வேதனைகளை சொல்லி என் நாமத்தினாலே அவைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கேளுங்கள். இன்னும் உங்களுக்கு வேண்டியவைகள், தேவையானவைகளை சொல்லி இயேசுவின் நாமத்தை சொல்லி என்னிடம் கேளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை உங்களுக்கு அருளி செய்வார், இன்று அருளி செய்வார். நீங்கள் இயேசுவின் பெயரால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், இயேசுவின் பெயரை தரித்திருக்கிறீர்கள், இயேசுவை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் கேட்பதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இன்றைக்கு தருவார், இப்பொழுது தருவார். மனம் கலங்காதிருங்கள். சகோதரி உமா ராணி, அவளுடைய கணவர் பெயர் சந்தோஷ், அவளுடைய சாட்சியை உங்களுக்கு சொல்லட்டும். 2017 அவளுக்கு திருமணமானது. ஆனால் 8 மாதத்தில் 2 பேருக்கும் பிரிவினை வந்துவிட்டது. சிறு காரியங்களில் கருத்து வேறுபாடோடு ஆரம்பித்தது. ஆனால் பெரிய புயல் வந்தது. நாளடைவில் 2 பேரும் பிரிந்து விட்டார்கள். 2 வருஷம் பிரிந்திருந்தார்கள். ஆனால் கடைசியில் மனைவி ஒப்புரவாகி போய் சேர்ந்து விட்டாள். இதற்குள் சந்தேக ஆவி கணவனுக்குள் புகுந்து விட்டது. மனைவியை குறித்து சந்தேகம், சந்தேகம், சந்தேகம். அது நிமித்தம் அவர் குடிக்க ஆரம்பித்து விட்டார். 2 வருடத்தில் குடிகாரராக மாறிவிட்டார். பயங்கர வேதனை. இந்த நேரத்தில் உமாராணியுடைய அத்தை அவர்களை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்து விட்டார்கள். அவருடைய சஞ்சலத்தை, விண்ணப்பத்தை எழுதி கொடுத்தார்கள் ஜெப வீரர்களிடம். ஒவ்வொரு ஜெப விண்ணப்பமும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலிருந்து அன்று மாலையே எனக்கு அனுப்பப்படுகிறது. அடுத்த நாள் அதிகாலையில் நான் அதற்காக ஜெபம் பண்ணுகிறேன். சில முக்கியமான ஜெப விண்ணப்பங்களுக்கு உடனே ஜெபம் பண்ணுகிறேன். சிலர் மரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய உறவினர்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஆஸ்பத்திரியில் இருப்பவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். எங்களால் முடிந்த வரைக்கும் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஒவ்வொரு ஜெப விண்ணப்பமும் ஆண்டவர் பதிலை கொடுத்து ஒவ்வொருவர் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சை. ஒருவராவது கெட்டு போகக்கூடாது. அதான் இயேசுவின் விருப்பம். அதற்கு தான் ஜெப கோபுரம். ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் ஒவ்வொரு ஜெப கோபுரமும் திறந்திருக்கிறது. ஜெபம் பண்ண ஜெப வீரர்கள் வீராங்கனைகள் இருக்கிறார்கள். இலவசமாக இந்த சேவை வழங்கப்படுகிறது. இன்னும் 24 மணி நேரமும் தொலைபேசி மூலம் ஜெப விண்ணப்பத்தை பெற்று உடனே ஜெபிக்க 13 மொழிகளில் ஜெபிக்க ஜெப வீரர்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இலவசமான சேவை இது. லட்சக்கணக்கான மக்கள் பாக்கியம் பெறுகிறார்கள். அதை தாங்கி வரும் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த உமா ராணியும் ஜெப கோபுரத்திற்கு வந்தார்கள். ஜெப வீரர்கள் உடனே ஜெபம் பண்ணினார்கள். ஒரு தெய்வீக சமாதானம் அவர்களை நிரப்பியது. தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொண்டு ஜெபத்திற்கு வர ஆரம்பித்தார்கள். படிப்படியாக கணவனுடைய குடிப்பழக்கம் மறைய ஆரம்பித்தது. நாளடைவில் அவருடைய சந்தேக எண்ணங்களும் மாறிவிட்டது. சமாதானத்தோடு மனைவியோடு பேச ஆரம்பித்தார். ரெண்டு பேருக்குள்ளும் சமாதானமான உறவு ஏற்பட்டது. அதோடு கூட மனைவிக்கு பெரிய மருத்துவமனையில் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைத்தது. இன்று சமாதானமாய் அவள் குடும்ப வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினாலே செயல்பட்டு வருகிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்பொழுதும் அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். ஏசப்பா, உம்மிடம் ஏசப்பா எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு கேட்கும் ஒவ்வொருவரையும் இப்பொழுது கண்ணோக்கி பார். அவர்களை கட்டி அணைத்து முத்தமிடும், கட்டி அணைத்து முத்தமிடும். இந்த பொல்லாத பிரிவினை ஆவிகளை கொண்டு வரும் பிசாசுகளை, மனுஷிக ஆவிகளை ஒவ்வொருவரையும் விட்டு வெளியே வரும்படி கட்டளையிடுகிறேன். அப்பா, அந்த ஆவிகள் ஒருவரையாவது தொடக்கூடாது. கணவன் மனைவி சேர்ந்து ஜெபிக்க, வேதத்தை வாசிக்க, உம்மை ஆராதித்து பாட்டு பாடி நாளை ஆரம்பிக்க, நாளை முடிக்க விசேஷ கிருபையை தாரும் அப்பா, விசேஷ கிருபையை தாரும். இன்று முதல் இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்கட்டும். இன்று முதல் இந்த மன மகிழ்ச்சி, உம்மோடு நாளை ஆரம்பிக்கும் மனமகிழ்ச்சி, உம்மோடு நாளை முடிக்கும் மனமகிழ்ச்சி, பாரங்களையெல்லாம் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கும் மனமகிழ்ச்சி, ஜெபத்தின் மூலம், குடும்ப ஜெபத்தின் மூலம் அவர்கள் செய்யும்படி அருள் புரியும், அருள் புரியும், அருள் புரியும். ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைக்கிறோம். பிரிவினை ஆவிகளை அவர்களை விட்டு துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். பெருமையின் ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். அப்பா, ஒன்று சேர்த்தருளும். சந்தேக ஆவி இயேசுவின் நாமத்தில் கணவனை மனைவியை விட்டு வெளியே வருவதாக. அவைகளை பிடுங்கி நரகத்திற்கு எறிகிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆவிகள் வரவே கூடாது, இருக்கவே கூடாது. அவர்களுக்கு சமாதான ஆவி, பரிசுத்த ஆவி இருக்கட்டும், இருக்கட்டும். உறவிலே அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் இருக்கட்டும். ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஏசப்பா. தயவு செய்து அவர்கள் படிப்பிற்கேற்ற வேலையை தாரும், படிப்பிற்கேற்ற வேலையை தாரும், உயர்த்தி வையும், நன்மை தாரும். இந்த நாளை ஆசீர்வதியும் அப்பா. குடும்ப வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழும்படி அருள் புரியும் அப்பா. அவர்கள் மன மகிழ்ச்சியோடு ஒரு மனமாய் எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்க அருள் புரியும். சந்தோஷமாய் வாழட்டும். இந்த நாளிலும் உமது மகிமை விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.